1996க்கு அப்புறம் இந்தியாவில் நடந்த விமான விபத்துகள்லேயே வந்து மிகப்பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தின விபத்தாக இது வந்து பார்க்கப்படுது. பைலட், கோ பைலட் சேர்த்து 242 பேரோட அகமதாபாத்லேருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இண்டியாவோட ட்ரீம் லைனர் விமானம் வந்து டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்தில், அதாவது 825 அடி போயிருக்கு, அதுக்குள்ளே வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அதில் வந்து 242 பேரில் வந்து ஒருத்தர் தான் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு, 241 பேர் இறந்துட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபெமிலியர் ஃபேஸாக இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்தோட முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்கள் இறந்திருக்காரு. இவங்க வந்து ரஞ்சிதா நாயர்னு சொல்லிட்டு கேரளாவில் இருக்காங்க. இவங்க வந்து ஓமனில் வந்து 9 இயர்ஸாக வந்து நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேரளா ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து அவங்களுக்கு வந்து நர்ஸாக வந்து ஜாப் கிடச்சிருக்கு. அதுக்காக ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்கலான்னு வந்து லண்டன் போகிறதுக்காக ஃப்ளைட் ஏறியிருக்காங்க. நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்களா இவங்களும் சரி இவங்க ஃபேமிலியும் சரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு லேடி வந்து லண்டன் போகிறதுக்காக டிக்கெட் எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து டிராஃபிக்னால அவங்களால கரெக்ட் டைமுக்கு வந்து ஃப்ளைட்டை பிடிக்க முடியல, மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த அதிர்ச்சிலேருந்து என்னால் மீளவே முடியல இது வரைக்கும் அப்படின்றாங்க. அதாவது எளிய மக்களோட வாழ்க்கையில் வந்து ஃப்ளைட்டில் போகிறதுங்கிறது ஒரு கனவுன்னு ஆரம்பித்து அந்த கனவு அப்புறம் நனவாகும். அதுக்கப்புறம் work, business, personal reasons, health issues அப்படின்னு நிறைய விஷயங்களுக்காக வந்து கடல் கடந்து போக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். மரணங்கிறது வந்து எல்லாருக்கும் வரக்கூடியது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு துயரம் வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த ஃப்ளைட்டில் இருந்தவங்க எல்லாருமே வந்து எவ்வளவோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் பில்டிங்கில் வந்து அந்த ஃப்ளைட்டு மோதினதுனால ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் இறந்துருக்காங்க, நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அதாவது அந்த உயிருக்கே ஆபத்து இருக்குது அப்படின்ற அலர்ட் கொடுக்கறது தான் வந்து அந்த மேடே கால் சொல்லுவாங்க. அந்த மேடே அழைப்பு வந்து அவங்க வந்து அந்த ஃப்ளைட்டு பைலட் வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் அது ரீச் ஆகிருக்கு. மறுபடியும் வந்து இவங்க கான்டாக்ட் பண்ணும்போது அது அந்த கனெக்ஷன் வந்து கட் ஆகிட்டுருக்கு. அந்த 242 பேரில் வந்து 230 பேர் வந்து பேசஞ்சர்ஸ் தான். அதில் வந்து இந்தியர்கள் மட்டுமே 169 பேர் இருந்திருக்காங்க. எந்த நாட்டுக்காரங்களாக இருந்தாலும் உயிர் உயிர் தான். மனித உயிர் வந்து விலை மதிக்க முடியாதது. இப்போ கூட இழப்பீடு அறிவிச்சிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர்லேருந்து பிரசிடெண்ட்லேருந்து உலகத் தலைவர்கள்லேருந்து எல்லாருமே வந்து இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மரணத்தோட விளிம்பு இருக்குல்ல, இறக்க போகிறோன்னு தெரியாமல் அவங்க சந்தோஷமாக அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற அந்த தருணம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் அவங்க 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 ஃபேஸ் பண்ண அந்த கடினமான அந்த சூழல் இருக்குது பாருங்கள். எதிரிக்கு மட்டும் இல்லை, எதிரி நாட்டில் இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதிரியான நிலைமை வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த சம்பவம் நடந்து போச்சு. இவர் ஒருத்தர் தாங்க. இவர் பேர் வந்து விஸ்வாஷ் குமார் ரமேஷ். இவர் வந்து தன்னோட பிரதரோட வந்து அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அந்த ஃப்ளைட்டு வந்து ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு அவர் ஃபீல் பண்ண அந்த கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த சுதாரிச்சுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்படியே எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக அப்படியே கீழே குதிச்சிட்டாரு. மொழி, இனம், கண்ட்ரி, ரிலீஜியன், லாங்குவேஜ் எல்லாம் தாண்டி சாதாரண மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இந்த ஃப்ளைட் ட்ராவலை பொறுத்த வரைக்கும் உயிர் பயம் இல்லாமல் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். விமான நிறுவனங்களும் சரி, அரசாங்கமும் சரி, பாதுகாப்பான பயணத்துக்கு வந்து இன்னும் கூடுதலான அக்கறையோடு செயல்படணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்க்குற விஷயம்.